நமது ஜோதிட சதா காணொளி நேயர்கள், சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. நம்ம காணொளி வாயிலாக ஜோதிடம் சார்ந்த தகவல்கள் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு வர்றோம். மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறதும் கொடுக்குறோம். கிரக பயிற்சி பலன்களாக குரு பயிற்சி பலன், ராகுகேது பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள் எல்லாம் ரொம்ப தெளிவான விளக்கத்தோடு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம காணொளிக்கு நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக நான் மனமுவந்த நன்றி கலந்த வணக்கங்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். வெளிநாடுகள், வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது வந்து ராசியின்படி அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க, நாங்கள் இங்கே வந்து இந்த ஜாக்பாட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் விளையாடுறோம், நீங்கள் அதிர்ஷ்ட எண்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் கேட்குறாங்க. அதாவது அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது ராசியின் அடிப்படையில் பொதுவாக கொடுக்கக்கூடியது. இந்த அதிர்ஷ்ட எண்களை வச்சு நம்ம அந்த ஜாக்பாட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை விளையாடுகின்ற பொழுது அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே வந்து லாட்ரி அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது எல்லோருமே விரும்பக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் 100க்கு 30% பேர் அதை விரும்ப மாட்டாங்க. பாக்கி 70% பேர் அதை வந்து அதிகமாக விரும்புவாங்க அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் இருக்குது. இருக்கிற பொருளாதார நெருக்கடிகள், சிக்கல்களில் நமக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. நிறைய கடன்கள், பிரச்சனைகள் இருக்குது. இப்படியாக ஒரு ஜாக்பாட் நமக்கு அடித்தது அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் சரி செய்து நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற ஆசைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கத்தான் செய்கின்றது. அதனால் வந்து இதில் ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஈடுபடக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. லாட்ரி யோகம் அப்படிங்கிறது இன்னாருக்குத்தான் கிடைக்கணும், இன்னாருக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காலமும் இல்லை. எல்லா பேருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் இருக்கும். அதிர்ஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை. அனைவருக்குமே அதிர்ஷ்டம் உண்டு. அதாவது நிறைய வழிகளில் பணம் பொருள் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது வந்து நேர்மையான வழியில் பணம் பொருள் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். இந்த லாட்ரி அப்படிங்கிறது வந்து குறுக்கு வழி ஒன்றும் கிடையாது. இது வந்து சட்ட ரீதியாக அரசாங்கமே சில மாநிலங்களில் நடத்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால் அதில் ஈடுபடுறாங்க. அதனால் வந்து அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பம் அதை வாங்குவதும் வாங்காமல் இருப்பதும் அப்படிங்கிறது. அதன் ரீதியாக நம்ம வந்து அதை மூவ் பண்ணுறதுனால தப்பு கிடையாது. சரிங்களா? அப்போது இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நாட்டில் நமக்கு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத சுய ஜாதங்கள்லையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து நடக்கின்ற தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறது வந்து நமக்கான பண வரவை கொடுக்குமா கொடுக்காதா, இல்லை நமக்கான பொருள் பணம் அப்படிங்கிறது இழப்பாக போகக்கூடிய காலகட்டமா அப்படிங்கிறத சுய ஜாதங்களில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் அது எதையுமே தெரிஞ்சுக்க விரும்பாத நபர்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரி பொதுவான எண்களை வச்சு நம்ம ஒரு மூவ் பண்ணி விளையாடுவாங்க. அதில் ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு கிடைச்சிரும். நம்ம காணொளி வாயிலாக இருக்கின்ற நிறைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து வெளிநாடுகளில், வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட அதிர்ஷ்ட எண்கள் ஜாதக ரீதியாக வாங்கி விளையாண்டவங்க சில பேர் ஒரு குறிப்பிட்ட தொகைகளெல்லாம் பரிசுகளாக பெற்றிருக்கின்றார்கள். அதை நமக்கே அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. மிக்க நன்றி அவங்களுக்கு. நம்ம காணொலியில் வந்து இந்த அதிர்ஷ்ட எண்கள் பதிவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. 2 நாளைக்கு இந்த அதிர்ஷ்ட எண்கள் பதிவு கொடுக்கலனாலும் நம்ம மக்கள் வந்து ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்ற கேள்விகள் கேட்குற அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அதிர்ஷ்ட எண்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நான் ரொம்பவே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் உங்களுக்கான பொதுவாக உங்கள் ராசிகளுக்கு நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் ராசியின் அடிப்படையிலையும் கிரக அமைப்புகள் அடிப்படையிலையும் இந்த பதிவில் வந்து 6 ராசிகளுக்கு அதிர்ஷ்ட எண்கள் நான் கொடுத்துருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க வந்து இந்த அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தி அந்த லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் விளையாண்டுக்கலாம். யாரையும் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி கொடுக்கப்பட்டது அல்ல, புரியுதுங்களா? விருப்பம் இருந்தால் பயன்படுத்திக்கலாம். முதலாவதாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு ஒரு 6 எண்கள் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த 6 எண்களும் ராசியின் அடிப்படையிலையும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் 2, 6, 1, 5, 8, 4 இந்த 6 எண்களுமே ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இப்போ 0 அப்படிங்கிறது வராதா? நிறைய வின் பண்ணுற எண்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0 இருக்குதே, அப்போ 0 வந்தால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். 0 அப்படிங்கிறது ஒரு பொதுவான எண். இதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இந்த 261 584ன்னு சொல்லி நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இடத்துல பூஜ்ஜியத்தை நம்ம வச்சுக்கலாம். அப்போ மற்ற எண்கள் அப்படிங்கிறது இதே எண்களாகத்தான் வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 260 580 அப்படின்னு சொல்லி எழுதினாலும் உங்கள் எண்கள் தான். அப்போ 0 260லையும் வந்திருக்குது, 580லையும் வந்திருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அமைச்சுக்கலாம். அதனால் 0 அப்படிங்கிற ஒரு பொதுவான விஷயம். நீங்கள் எழுதக்கூடிய இடங்களில் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு யோகம் தோணும், இப்படி அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ இதே தான் லைனாக அமைச்சாதான் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த எண்களை மாற்றி எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் அமைச்சுக்கலாம். இது உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லப்பட்ட ஒன்று. அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்கு 4 2 9 3 8 5 இந்த 6 எண்கள் கடகம் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அப்போ லைனாக எழுதுகின்ற பொழுது 429 385 இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். 0 எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது நீங்கள் அந்த இடத்துல ஒரு செலக்ட் பண்ணுற போது உங்களுக்கு எப்படி தோன்றுதோ அந்த மாதிரி இந்த எண்களை மாற்றி அமைத்தும் நீங்கள் விளையாண்டுக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களுக்கு 6 7 8 4 5 9 இந்த 6 எண்களும் துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய யோக எண்கள். அப்போ இந்த எண்களை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டால், லைனாக எழுதினாலும் 678 459. ஆக மாற்றி அமைக்கலாமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் இதே எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து கொள்ளலாம். புரியுங்களா? 0 அப்படிங்கிறது நீங்கள் எந்த இடத்துல வேண்டுமானாலும் சேர்த்துக்கலாம். இங்கேயும் ஒரு சின்ன உதாரணம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அதாவது 0 வருது, 607 அப்படிங்கிறது எழுதுகின்ற பொழுது ஒரு 3 இலக்க எண்கள் எழுதுனீங்கன்னா 607னா சைபர் வந்து சென்டரில் வந்திருக்கு. அதுக்கப்புறமா 845 இதுதான் உங்கள் நம்பர். இப்படியும் அமைச்சுக்கலாம். புரியுதுங்களா? ஒரு உதாரணத்துக்கு இதை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். 59 07 அப்படி எழுதினாலும் உங்கள் நம்பர் தான். 95 67 எழுதினாலும் உங்கள் நம்பர் தான். நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி அமைச்சு எழுதிக்கலாம். அடுத்ததாக விருச்சகம் ராசி நண்பர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு 5 8 9 1 3 7 இந்த 6 எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இதை லைனாக எழுதினாலும் சரி, நீங்கள் எப்படி வேணுமானாலும் மாற்றி அமைச்சு எழுதிக்கலாம். இப்போ 589 137 அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னால் இப்படியும் எழுதிக்கலாம். இடையில ஏதாவது ஒரு இடத்துல பூஜ்ஜியமும் சேர்த்துக்கலாம். 2 இடத்துல கூட பூஜ்ஜியம் சேர்த்துக்கலாம். இது இந்த எண்கள் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து 9 3 5 1 6 4 இந்த 6 எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை வந்து நம்ம எழுதுகின்ற பொழுது 935 164ன்னு எழுதிக்கலாம். பட் இதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு 35 59 64ன்னு எழுதினாலும் உங்கள் நம்பர் தான். மேக்சிமம் இந்த 35 59 எல்லாம் அடிக்கடி பணம் கிடைக்கக்கூடிய எண்கள். இந்த எண்களுக்கு சர்வ சாதாரணமாக பணம் கிடைக்கும். இந்த எண்கள் வந்து கண்டிப்பாக வின் பண்ணும். அதே மாதிரி மகரம் ராசி. மகரம் ராசிக்கு வந்து 8 6 1 5 2 9 இந்த எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இதை நீங்கள் லைனாக எழுதணும்னாலும் எழுதிக்கலாம். 861 529 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இல்லை பூஜ்ஜியத்தை எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சேர்த்து நம்ம எழுதிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு 0061 அப்படின்னு சொல்லி ஒரு 4 நம்பர் ஒருத்தர் எழுதுறாரு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இது யோகத்தை தரும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கங்க.
புரியுதுங்களா? இப்படி வேண்டுமானாலும் அமைச்சுக்கலாம். 55 29 எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 4 நம்பர் எழுதுறாருன்னா அதே தான் நல்ல அருமையான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இப்படியெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் யோகத்தை தரக்கூடிய எண்கள். 96 96 4 நம்பர் எழுதுறாருன்னா அது கண்டிப்பாக யோகத்தை தரும். இப்படியாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த எண்கள் நிச்சயமாக கொடுத்துரும். புரியுதுங்களா? இப்போ இந்த 6 ராசிகளுக்கும் இதில் அதிர்ஷ்ட எண்கள் நான் கொடுத்துருக்குறேன். இப்போது எதிர்வரக்கூடியது வந்து நம்ம தமிழ் நாட்டில் லாட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பயன்படுத்துறது, விற்பனை செய்வது அப்படிங்கிறது சட்டப்படி தடை செய்யப்பட்டிருக்கிறது. வெளி மாநிலங்களில் இருந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அதற்கான பயன்பாட்டை இங்கே கொண்டு வந்தால் சட்டப்படி தண்டனைக்கு உள்ளாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. நான் இந்த பதிவில் கொடுத்துருக்கிறதெல்லாம் என்னுடைய காணொளியில் இருக்கக்கூடிய நேயர்கள், சப்ஸ்கிரைபர்கள் கேட்டதற்கு இணங்க நான் இதை கொடுத்துருக்கிறேன். முழுக்க முழுக்க வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருப்பவர்கள் எனக்கு தினமும் கேட்பதால் இதை நான் கொடுத்துருக்கிறேன். நிறைய நண்பர்கள் இதை வாங்கி பயன்பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை கேட்கின்ற பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்து மலேசியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் இந்த 4 இலக்க எண்கள் அடிக்கடி கேட்டு வாங்கி அதை யூஸ் பண்ணுறாங்க. அவங்களும் ஒரு சின்ன சின்ன தொகைகள் வந்து பரிசாக ஜெயிக்கிறாங்க. நிறைய வெளிநாடுகளில் இன்னும் சிங்கப்பூர், அப்புறம் லண்டன் இந்த மாதிரி நகரங்களில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் இந்த எண்களை வச்சு விளையாடுறாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, ஒரு சின்ன தொகை எங்களுக்கு கிடச்சிருக்குது அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதுக்கெல்லாம் சேர்த்து தான் அவங்க கேட்டதற்கு இணங்கி தான் ஒரு விரிவான பதிவாக நான் இதில் கொடுத்துருக்கிறேன். லாட்ரி அப்படிங்கிறது எல்லோரும் விரும்பக்கூடியது அல்ல. 70% விரும்புவாங்க, 30% அதை பற்றி விரும்ப மாட்டார்கள். விரும்புகிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. புரியுதுங்களா? இப்போ சமீபத்தில் வரக்கூடிய கேரள மாநிலத்தில் வந்து ஒரு 12 கோடி பரிசு. இதில் லட்சோப லட்சம் மக்கள் போட்டியிட்டாலும் அதில் நாமளும் ஒருத்தராக ஏன் இருக்கக்கூடாது, அந்த வாய்ப்பு நமக்கு ஏன் கிடைக்கக்கூடாது, ஒரு முயற்சி ஜஸ்ட் அவ்வளோதான். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சில நேரங்களில் தானாக தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டா தேடி வராது. ஒரு முயற்சி பண்ணாதான் அதுவும் கிடைக்கும். அப்போ ஒரு வழிப்போக்கில் போகிற போதோ வர்ற போதோ ஏதோ ஒரு சுற்றுலா போகிறோம் வர்றோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கிக்கலாம். அதாவது பிரியப்பட்டு நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலை, அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமாகவும் இருந்துவிடும் இல்லையா? அப்போது நண்பர்கள் வந்து விருப்பம் உள்ளவங்க இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு மாதமும் நம்ம தெளிவான விளக்கத்தோடு அதிர்ஷ்ட எண்கள் கொடுப்போம். அது வந்து கிரக அமைப்புகளை பொறுத்து இந்த மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இதற்கான எண்கள் எந்த இடத்துல அமைச்சா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கணிப்பில் கொடுக்கறது. ஏனோ தானம் வந்து இது செய்கிற வேலை கிடையாது, இஷ்டப்படி கொடுக்கறதும் அல்ல. அதனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லோருக்குமே உண்டு. முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த கிரக அமைப்புகள் ஒத்துழைக்கின்ற பொழுது நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நண்பர்களே, விருப்பப்படுறவங்க இதை பயன்படுத்திங்க. மிக்க நன்றி.